நண்பர்களே, இன்று அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் பகல் பனிரெண்டு மணி முப்பத்து ஒன்பது நிமிடங்கள். இன்று அக்டோபர் ஏழாம் தேதி போர் ஆரம்பித்து இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் இடையிலான இந்த போர் ஆரம்பித்து அல்லது இஸ்ரேல் காசாவை அழிக்க துவங்கி இரண்டு வருடங்கள் பூர்த்தியாகின்ற சூழ்நிலையில் போர் ஆரம்பித்ததிலிருந்து சில சாத்தியமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியதாக தற்பொழுது ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் நடைபெறுகின்ற இந்த கெய்ரோ பேச்சுவார்த்தைகள் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒரு விஷயத்தை எட்டக்கூடியதாக இவை இருக்குமா என்றால் அதனை முழுமையாக கூற முடியாமல் இருக்கிறது அரசியல் ஆய்வாளர்களால். அமெரிக்கா சிறப்பு தூதுவர் ஸ்டீவ் விட்காஃப் மற்றும் ஜாரட் குஷ்னர், கத்தார் வெளியுறவு அமைச்சர் ஷேக் முகமது இப்னு அப்துல் ரஹ்மான் அல் தானி ஆகியோர் கலந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த பேச்சுவார்த்தையில். ஏனென்றால் கட்டார்ல பேச்சுவார்த்தை நடத்த முடியாமல் இருக்கிறது. இஸ்ரேல் தாக்கியதன் பின்பு அடுத்து அங்குள்ள மொசாட் உளவாளிகள் என்னென்ன விஷயங்களை செய்வார்கள் என்றே தெரியாமல் இருக்கிறது. ஆகவே கட்டார் இந்த பேச்சுவார்த்தையில் இன்னும் ஒரு நாட்டில் எகிப்திலே இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் இப்பொழுது அங்கு சமூகம் அளித்திருக்கின்றார்கள். அவர்கள் சேர்ந்துதான் இந்த பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் ஹமாஸ் பணைய கைதிகளை விடுவிப்பதாக அறிவித்திருக்கிறது. அது முக்கியமான ஒரு சமிக்கை என்று ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சமூக ஊடகங்களில் பதிவிடும் பொழுது காசா போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளிலே எல்லோரும் அவசர அவசரமாக செயல்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். பணைய கைதிகளை விடுவிப்பது உள்ளிட்ட அமைதி திட்டத்தின் முதல் கட்டம் இந்த வாரம் முடிக்கப்படும் என்று தனக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக ட்ரம்ப் தற்பொழுது தெரிவித்திருக்கின்றார். ஆகவே ஹமாஸ் சொல்லியிருக்கிறது, இந்த வாரம் பணைய கைதிகளை விடுவிக்கப்படும் அல்லது விடுவிப்போம் என்று சொல்லியிருக்கிறது. வெள்ளை வெள்ளை மாளிகையில் திங்கட்கிழமை பேசிய ட்ரம்ப் ஹமாஸ் மிகவும் முக்கியமான விஷயங்களில் உடன்பட்டு வருகிறது என்று தெரிவித்திருக்கின்றார். ட்ரம்ப் சொல்றார், ஹமாஸ் மிகவும் முக்கியமான விஷயங்களில் உடன்பட்டு வருகிறது. இதில் முக்கியமாக பணைய கைதிகள் எல்லோரையுமே விடுவிப்பது என்பது ஒரு முக்கியமான விஷயம் என்று அவர் சொல்கின்றார். ஒரு ஒப்பந்தத்தை எட்டப் போகின்றோம் என்று ட்ரம்ப் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். ராய்டர் செய்தி நிறுவனத்திடம் பேசிய பேச்சுவார்த்தைகளுக்கு நெருக்கமான ஒரு பலஸ்தீன் அதிகாரி சொல்லியிருக்கின்றார், திங்கட்கிழமை முடிவடைந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிவடைந்தது. செவ்வாய்க்கிழமை முடிவடைந்த பேச்சுவார்த்தையும் சுமூகமாக முடிவடைந்திருக்கிறது. இன்றும் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. ஆகவே இன்று இஸ்ரேலுடைய அதிகாரிகளும் ஹமாஸ் அதிகாரிகளும் சேர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இங்கே முக்கியமான விஷயம், இன்று அக்டோபர் செவன் அவர்கள் பணைய கைதிகளை பிடித்து சென்றார்கள் மற்றும் தாக்குதல் நடத்தினார்கள். ஹமாஸ் இஸ்ரேலுக்குள் புகுந்து தாக்குதல் நடத்தினார்கள். அங்கிருந்து பணைய கைதிகளை பிடித்து கொண்டு சென்ற இரண்டாவது ஆண்டு உலகம் முழுவதிலும் அது தொடர்பான நினைவு அனுஷ்டிக்கப்படுகிறது. இஸ்ரேலுக்கு ஆதரவான போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன ஒரு பக்கம், மறுபக்கம் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டங்கள், போரை நிறுத்த சொல்லி போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன.
இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் அரசு சார் அல் கெஹரா செய்தி நிறுவனம் பேச்சுவார்த்தைகள் தொடரும் என்று தெரிவித்திருக்கிறது. இங்கே எகிப்தினுடைய செய்தி நிறுவனம். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மற்றும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஆகிய இரண்டு பேரும் இந்த இருபது அம்ச திட்டத்தை ஒப்புக்கொண்டிருக்கின்றார்கள். ஹமாஸ் தான் அதுல ஏழு விஷயத்தை மாற்ற வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறது. மோதலுக்கு உடனடியாக முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இஸ்ரேலிடம் உள்ள நூற்றுக்கணக்கான காசா கைதிகளுக்கு ஈடாக ஹமாஸ் பிடியில் உள்ள நாற்பத்தி எட்டு பணைய கைதிகள் அங்கே இருக்கின்றார்கள் என்று சொல்லப்பட்டாலும் கூட இருபது பேர் மட்டுமே தற்பொழுது உயிருடன் இருப்பதாக கருதப்படுகிறது. ஆகவே அவர்களை விடுவிக்க வேண்டும். இந்த திட்டத்திற்கு இரண்டு தரப்பினரும் ஒப்புக்கொண்டவுடன் காசா பகுதிக்கு முழுமையான உதவி உடனடியாக அனுப்பப்படும் என்று ட்ரம்ப் சொல்கின்றார். காசாவை நிர்வகிப்பதிலே ஹமாஸுக்கு எந்த பங்கும் இருக்கக்கூடாது என்றும் அது பாலஸ்தீனம் தனிநாடாக உருவாவதற்கான கதவை திறந்து வைக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனினும் ஒரு வாரத்திற்கு முன்பு இந்த திட்டம் பொதுவெளியில் அறிவிக்கப்பட்ட பின்னர் நெதன்யாகு சொன்னார், பாலஸ்தீன நாடு உருவாவதற்கான எந்த வாய்ப்பும் இல்லை. நீண்டகால எதிர்ப்பை அவர் மீண்டும் வலியுறுத்தி இருக்கிறார். ஆகவே இந்த ஒப்பந்தத்தில் இந்த விஷயம் எழுதப்படவில்லை, பாலஸ்தீன நாடு உருவாவதை நாங்கள் கடுமையாக எதிர்ப்போம் என்று நெதன்யாகு சொல்கின்றார். சரி, இந்த சூழ்நிலையில் காசாவில் இஸ்ரேலின் இனப்படுகொலையின் இரண்டு ஆண்டுகள் என்ன நடந்திருக்கிறது என்பது தொடர்பாக நாம் இன்று பார்க்கலாம். இது கொஞ்சம் விரிவாக இருக்கும். கடந்த இருபத்தி நான்கு மாதங்களில் காசாவில் மக்கள் தொகையில் பத்து சதவீதத்திற்கும் அதிகமானோரை இஸ்ரேல் கொன்றிருக்கிறது அல்லது காயப்படுத்தி இருக்கிறது. காசாவில் பாலஸ்தீனியர்களுக்கு எதிராக இஸ்ரேல் தனது இனப்படுகொலையை தொடங்கி இரண்டு ஆண்டுகள் ஆகின்றன. ஹமாஸின் ஆயுத பிரிவான கசாம் படை பிரிவுகள் மற்றும் பிற பாலஸ்தீன குழுக்களின் போராளிகளால் தெற்கு இஸ்ரேல் மீதான தாக்குதலுக்கு பதிலளிக்கும் விதமாக அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல் ஆரம்பித்தது. ஹமாஸ் இஸ்ரேலின் மீது அக்டோபர் செவன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தாக்குதல் நடத்தியப்பட்ட பொழுது நடத்திய பொழுது ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டார்கள். இஸ்ரேலிலே யூதர்கள் கொல்லப்பட்டார்கள். இருநூற்றி நாற்பது பேர் காசாவுக்குள்ளே சிறைப்பிடிக்கப்பட்டு கொண்டு செல்லப்பட்டார்கள். இதற்கு பதிலளிக்கும் விதமாக இஸ்ரேல் காசா மீது தொடர்ந்து குண்டுவீச்சு நடவடிக்கையை ஆரம்பித்தது மற்றும் அதன் நீண்டகால முற்றுகையை இறுக்கியது. ஏற்கனவே பதினாறு ஆண்டு கால முற்றுகையாக இருந்ததை மொத்தமாக கழுத்தை நெரிக்கும் பிடியாக அது மாற்றியது. இரண்டு வருட இஸ்ரேலிய தாக்குதல்களில் குறைந்தது அறுபத்தி ஏழாயிரம் பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஆயிரக்கணக்கான மக்கள் இன்னும் இடிபாடுகளுக்குள் அடியில் உள்ளார்கள் என்று காசா தகவல்கள் தெரிவிக்கின்றன. கொல்லப்பட்ட ஒவ்வொரு முப்பத்தி மூன்று பேரில் ஒருவர் அல்லது போருக்கு முந்தைய மக்கள் தொகையில் மூன்று சதவீதம் ஆகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறந்தவர்களில் குறைந்தது இருபதினாயிரம் குழந்தைகள் இருக்கின்றார்கள். இருபதினாயிரம் குழந்தைகளை இஸ்ரேல் கொன்றிருக்கிறது. கடந்த இருபத்தி நான்கு மாதங்களாக ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் ஒரு குழந்தை கொல்லப்பட்டிருப்பதாக தகவல்கள் சொல்கின்றன.
பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம் மருத்துவமனைகளுக்கு கொண்டு வரப்பட்ட அல்லது அதிகாரப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்ட மக்களின் அடிப்படையிலே இறப்புகளை கணக்கிடுகிறது. உண்மையான எண்ணிக்கை தெரியவில்லை மற்றும் அதிகாரப்பூர்வ இறப்பு எண்ணிக்கையில் இடிபாடுகளுக்குள் இறந்தவர்கள் அல்லது காணாமல் போனவர்கள் சேர்க்கப்படாததால் இது மிக அதிகமாக இருக்கலாம் என்று புள்ளி விவரங்கள் சொல்கின்றன. ஒரு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதினாயிரத்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருக்கின்றார்கள். பலர் அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றும் காயங்களோடு இருக்கிறார்கள். அவர்களால் ஒன்றுமே செய்ய முடியாமல் இருக்கிறது. காசாவில் மூவாயிரம் முதல் நாலாயிரம் குழந்தைகள்ல ஒரு கால் அல்லது இரண்டு கால்களை இழந்துள்ளதாக யுனிசெஃப் மதிப்பிட்டிருக்கிறது. முற்றுகையிடப்பட்ட பகுதியில் இன்னும் சில சுகாதார வசதிகள் திறந்திருக்கின்றன. அவை குறைந்து வரும் பொருட்கள் மற்றும் மயக்க மருந்து இல்லாமல் செயல்படுகின்றன. இஸ்ரேல் காசாவில் கிட்டத்தட்ட அனைத்து மருத்துவமனைகள் மற்றும் சுகாதார வசதிகளையும் தாக்கி அழித்திருக்கிறது. கடந்த இரண்டு ஆண்டுகளில் முப்பத்தி நான்கு மருத்துவமனைகள் குறைந்தது நூற்றி இருபத்தைந்து சுகாதார வசதிகள் சேதமடைந்துள்ளன. இதனால் நோயாளிகளுக்கு அத்தியாவசிய மருந்து சேவைகளை வழங்க முடியவில்லை. மருத்துவமனைகள் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களாலும் காசா மீதான தொடர்ச்சியான குண்டு வீச்சுகளாலும் குறைந்தது ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு சுகாதார மற்றும் சுகாதார உதவி பணியாளர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். நூற்றுக்கணக்கானோர் மருத்துவமனை வார்டுகளில் மற்றும் நோயாளி படுக்கைகளில் இருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்டு இஸ்ரேலிய சிறைகளுக்கு கொண்டு போகப்பட்டுள்ளார்கள். இராணுவ முகாம்களிலும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார்கள். சுகாதார பணியாளர்கள் கண்காணிப்பகத்தின்படி ஜூலை இருபத்தி ரெண்டு நிலவரப்படி அறுவை சிகிச்சை, மயக்க மருந்து, தீவிர சிகிச்சை மற்றும் குழந்தை மருத்துவம் போன்ற முக்கிய துறைகளில் பதினெட்டு மூத்த நிபுணர்கள் உட்பட இருபத்தெட்டு முக்கிய மருத்துவர்களை இஸ்ரேலிய படைகள் கூட்டிச் சென்று விட்டன, தடுத்து வைத்துள்ளன. இது காசாவின் சீரழிந்த சுகாதார அமைப்புக்கு முக்கியமான நிபுணத்துவத்தை இழக்கச் செய்திருக்கிறது. இந்த மூத்த மருத்துவர்களில் இரண்டு பேர், டாக்டர்களில் இரண்டு பேர் இஸ்ரேலிய காவலில் சித்திரவதையின் கீழ் இறந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவர்களின் உடல்கள் இன்னும் இஸ்ரேலில் வைக்கப்பட்டிருக்கின்றன, கொடுக்கிறார்கள் இல்லை. இருபது மருத்துவர்கள் இஸ்ரேலிய இராணுவத்தினரால் முற்றுகையிடப்பட்ட அல்லது தாக்கப்பட்ட மருத்துவமனைகளில் இருந்து அழைத்துச் செல்லப்பட்டார்கள். மற்றவர்கள் மருத்துவ வாகனங்களில் இருந்து அவர்களின் வீடுகளில் இருந்து அல்லது கட்டாய வெளியேற்றத்தின் பொழுது தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். பெரும்பாலானவர்கள் நானூறு நாட்களுக்கு மேலாக குற்றச்சாட்டுகள் எதுவும் இல்லாமல் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதில் மூன்று பேர் அறுநூறு நாட்களுக்கு மேலாக தடுத்து வைக்கப்பட்டுள்ளார்கள். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் ரோம் சட்டத்தின்படி பிரிவு எட்டு இரண்டு ஒரு மருத்துவமனையை வேண்டுமென்றே தாக்குவது ஒரு போர்க்குற்றமாகும். பல மாதங்களாக உதவிகளை தடுத்து நிறுத்திய இராணுவ கட்டுப்பாடுகள் மற்றும் உணவு சேகரிக்க முயற்சிக்கும் பொழுது மக்கள் கிட்டத்தட்ட தினமும் சுடப்படும் ஒரு நிலைமையாக இருக்கிறது. உணவு விநியோக முறை மூலம் இஸ்ரேல் காசாவில் பரவலான பசியை ஏற்படுத்தி இருக்கிறது. சாப்பாட்டுக்காக நின்ற குழந்தைகள் சுடப்பட்டிருக்கின்றார்கள். இதுல நூற்றி ஐம்பத்தி நான்கு குழந்தைகள் உட்பட குறைந்தது நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேர் பட்டினியால் செத்திருக்கிறார்கள். ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு அன்று ஐக்கிய நாடுகள் சபையின் ஆதரவுடன் கூடிய ஒருங்கிணைப்பு உணவு பாதுகாப்பு கட்ட வகைப்பாட்டு அமைப்பு ஒரு உலகளாவிய பசி நிலைமையை மத்திய கிழக்கில் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்ட முதலிடத்தில் காசாவை வைத்திருக்கிறது. இப்போது இருக்கின்ற சூழ்நிலையில் மக்கள் தொகையில், காசாவினுடைய மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு பங்கு ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரம் மக்கள் பேரழிவு நிலைமைகளை எதிர்கொண்டிருக்கின்றார்கள், பஞ்சத்தை எதிர்கொண்டிருக்கின்றார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே தற்போது இடம்பெறுகின்ற கெய்ரோ பேச்சுவார்த்தைகள் ஏதாவது முன்னேற்றத்தை தருமா என்று அந்த மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஹமாஸ் போராளிகள் தற்பொழுது பணைய கைதிகளை விடுவிப்பதற்கு ஒப்புக்கொண்டதாக தகவல்கள் வந்த வண்ணம் இருக்கின்றன. ஆகவே இன்று இரண்டு வருடங்கள் இந்த போர் நிறைவடைந்ததன் பிறகு மக்கள் மிகப்பெரிய அழிவுக்குள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். இந்த சமாதான பேச்சுவார்த்தைகள் வெற்றி அளிக்க வேண்டும் என்றே மக்களுடைய பிரார்த்தனையாக இருக்கிறது. மற்றும் பல தகவல்களோடு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.